பிரித்தானியாவிற்கு சுகாதார மற்றும் காப்பக பணியாளர்களுக்காக விசா பெற்று வந்த 10,000-க்கும் மேற்பட்ட வெளிநாட்டினர் அங்கு புகலிட கோரிக்கை விண்ணப்பம் செய்துள்ளதாக புதிய புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. கடந்த 5 ஆண்டுகளில் மட்டும் சுமார் 10,236 விண்ணப்பங்கள் இவ்வாறு சமர்ப்பிக்கப்பட்டுள்ளன. இதில் 2024ஆம் ஆண்டில் மட்டும் 5600க்கும் மேற்பட்ட விண்ணப்பங்கள் அடங்கும். 2021இல் மட்டும் வெறும் 4ஆக இருந்த இத்தகைய விண்ணப்பங்களின் எண்ணிக்கை 2024இல் பல ஆயிரங்களாக உயர்ந்துள்ளது பெரும் கவலையை ஏற்படுத்தியுள்ளது. காப்பகத்துறையில் பணிபுரியும் நோக்கமில்லாதவர்கள் பிரித்தானியாவிற்குள் நுழைவதற்கான ஒரு குறுக்கு வழியாக இந்த விசா முறையை தவறாக பயன்படுத்தியதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. பெரும்பாலான விண்ணப்பதாரர்கள் பாதுகாப்பான நாடுகளை சேர்ந்தவர்கள் என்பதால் இந்த புகலிட கோரிக்கைகளில் பல போலியானவையாக இருக்க வாய்ப்புள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எச்சரிக்கின்றனர். இதன் காரணமாக கடந்த ஆண்டு ஜூலை மாதம் முதல் வெளிநாடுகளிலிருந்து காப்பக பணியாளர்களாக பணியமர்த்துவது தொடர்பான விதிகளில் பிரித்தானிய அரசு கடும் மாற்றங்களை கொண்டு வந்தது. இத்தகைய போலி விண்ணப்பங்களை தள்ளுபடி செய்து சம்பந்தப்பட்ட நபர்களை உடனடியாக அவர்களின் சொந்த நாடுகளுக்கு திருப்பி அனுப்ப வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்துள்ளது. இந்த விவகாரம் பிரித்தானியாவின் எல்லை பாதுகாப்பு மற்றும் விசா நடைமுறைகள் குறித்த கேள்விகளை மீண்டும் எழுப்பியுள்ளது.